ANNA I A S ACADEMY, சாதனையாளர்களின் சங்கம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் நவம்பர் நான்காம் தேதி. நவம்பர் நான்காம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளை டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்தின்படி பல்வேறு தலைப்புல வழங்க போறோம். டெய்லி நம்ம அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கோம். சரியா? நடப்பு செய்திகள், நடப்பு செய்திகளோட தொடர்புடைய அந்த சப்ஜெக்ட், அது Indian polity, Indian economy, geography, even history எல்லாமே பார்த்தீங்கன்னா நடப்பு செய்திகளை மையப்படுத்தி தான் சமீப காலமாவே எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஆரிய சமாஜம், ஓகேவா? அது பிரம்ஞான சபை, இந்திய வானிலை ஆய்வுத்துறை, மும்பை பங்குச்சந்தை, சர்தார் வல்லபாய் பட்டேல் எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூத்தி ஐம்பதாவது பிறந்த ஆண்டு. சரிங்களா? அல்லது அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு. அதனால அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டு இருக்கும்போது எக்ஸாம்ல அப்படிதான் கேட்க போறாங்க, கவனம் பாருங்க. சரியாமா? அந்த அடிப்படையில தான் சப்ஜெக்ட், கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்ட்ராட்டஜிக்கு எதுவுமே மிஸ் மிஸ் பண்ணாத அளவுக்கு தினந்தோறும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதனால ஃபுல்லா வீடியோ பாருங்க. நடுவில் கேட்கிற போனஸ் கேள்விகள், இறுதியாக கேட்கிற அந்த சூப்பர் சிக்ஸ் கேள்விகள் எல்லாத்துக்கும் சிறப்பான முறையில பதில்களை சொல்லுங்க. ஓகேவா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க கண்டிப்பா அடுத்து வர தேர்வில் வெற்றி பெறுவது உறுதி. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் நவம்பர் நான்காம் தேதிக்குரியது. முக்கியமான பாயிண்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தமிழ்நாடு உள்பட ஒரு முக்கியமான ஒரு ஆட்சியர் செய்தி, இந்தியன் பாலிட்டிக்ஸ் செய்தி பாருங்க. தமிழகம் முழுவதும் எஸ்ஐஆர், எஸ்ஐஆர்னா சார், ஓகேவா? யார் அந்த சார் அப்படின்னு ஒண்ணு இருக்கலாம், அது கிடையாது, இது வேற சார். இது எஸ்ஐஆர்ங்கிற ஒரு ஷார்ட் நேம். அதோட ஃபுல் ஃபார்ம் பாருங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். சரியா? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதை கூட எக்ஸாம்ல கேட்கலாமா? ஓகேவா? இதோட விரிவாக்கம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க, கவனம் பாருங்க. தமிழகம், புதுச்சேரி உள்பட பனிரெண்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். ஓகேவா? அதோட தமிழ் என்ன பேரு? சிறப்பு தீவிர திருத்தம். ஷார்ட்டா தான் எஸ்ஐஆர் சொல்றாங்க. சரிங்களா? வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தல் பணியை தேர்தல் ஆணையம், சரியா, நவம்பர் நான்கு அன்று தொடங்கி இருக்கிறாங்க. அடுத்து இதுக்கு எதை அடிப்படையாக கொண்டு இந்த கணக்கெடுப்பு பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளர் கணக்கெடுப்பு பணி தொடங்கியுள்ளது. யாரு? இந்திய தேர்தல் ஆணையம். ஓகேவா? வாக்காளர் கணக்கெடுப்பு நடைபெறும் நாள் நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு வரைக்கும் நடைபெறும் சொல்லியிருக்கிறாங்க. இது முதற்கட்டத்துல. அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னா பாருங்க, வரைவு பட்டியல். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கணக்கெடுப்பு, அடுத்து வரைவு பட்டியல் வெளியிடப்படும் நாள் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி. அதுக்கப்புறம் நமக்கு சார் அந்த வாக்காளர்களுக்கு, பொதுமக்களுக்கு ஏதாச்சும் ஒரு அதுல ஒரு என்ன கருத்து வேறுபாடு, ஆட்சேபனை இருந்ததுன்னா, இது தவிர ஏதாவது திருத்தங்கள் இருந்ததுன்னா அந்த திருத்தங்கள் எப்போதுக்குள்ள மேற்கொள்ள வேண்டும்? டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி எட்டுக்குள்ள மேற்கொள்ள வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அதுக்கப்புறம் சரிபார்ப்பு டிசம்பர் ஒன்பது முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சரிபார்ப்பு நடத்தப்படும். அதனைத் தொடர்ந்து இறுதி வாக்காளர் பட்டியல், சரியா, இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் நாள் பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியிடப்படும். சரியா? ஒரே நாள் அப்படி நடத்த போறது கிடையாது. இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த கணக்கெடுப்பு மூலமாக, ஓகேவா, மூன்று முறை அந்த அதிகாரிகள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு யாரு என்ன தகவல்கள்லாம் நம்ம வந்துட்டு அதில் வந்து கேட்பாங்க. அந்த அந்த ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக வரும்போது நம்ம கரெக்டாக அதெல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அந்த ஆவணங்களையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். அதாவது புதுசா நம்ம ஒரு வாக்காளர் பட்டியலை சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ். ஓகேவா? ஒருவேளை நம்ம விடுபட்டு இருந்தா இதுல வேற ஏதாவது திருத்தங்கள் இருந்தா அதுக்கு அந்த செகண்ட் டைம் கொடுப்பாங்க. இப்படி மூன்று முறை வந்து கடைசியாக டிசம்பர் ஒன்பதாம் தேதி தான் என்ன பண்ணுவாங்க, அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? சரி, பிப்ரவரி ஏழாம் தேதி. சரியாமா? அதுக்கு தான் என்ன பேரு? எஸ்ஐஆர். எஸ்ஐஆர்ங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிக்கோங்க, கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் யாருமா? சொல்ல பார்க்கலாம். போனஸ் கேள்வி அடிக்கடி பார்த்துக்கோங்க, வாய்ப்பு கிடைக்கும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? அவர் எத்தனையாவது தலைமை தேர்தல் ஆணையர்? அதுல இன்னொரு போனஸ் கேள்வி, அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமன குழுவில் யாரெல்லாம் இப்ப இருக்கிறாங்க? மூணு கேள்வியை ஒரே போனஸ் கேள்வியை கேட்டுக்கிறேன். என்ன சொல்லியிருக்கமா? தேர்தல் ஆணையர்கள் நியமன சட்டம் புதுசா எப்ப கொண்டு வந்தாங்க, அதன்படிதான் தற்போதைய தலைமை தலைமை தேர்தல் ஆணையர் அவர்கள் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க யாரு? சரிங்களா? இது தவிர அந்த தேர்தல் ஆணையர்கள் நியமன குழுல யாரு இப்ப இருக்கிறாங்க அப்படிங்கறதையும் போனஸ் கேள்வியை பதில சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாக்குறவங்க இது இதெல்லாம் அப்படியே தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம், கவனமா இருக்கும். சரியாமா? அடுத்த முக்கியமான ஒரு செய்தி பாருங்க. தமிழ்நாடு தொடர்புடைய தொடர்புடைய ஒரு ஜியாகிரபி, சரியா, ஒரு புவியியல் செய்தி. ஜவ்வாது மலையில் சரியா தங்க நாணயங்கள், இந்த மாதிரி ஒரு கேள்வி அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறாங்க பாத்தீங்களா? அகழ்வு ஆராய்ச்சி பணிகள்ல ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள், தங்க நாணயங்கள், சரிங்களா, அது இதுன்னு ஏதாச்சும் ஒரு சிற்பங்கள், ஓகேவா, ஒரு சிலை, அந்த மாதிரி கொடுத்துட்டு இது எங்கு நடைபெறுகிறது அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் அப்படிலாம் கேட்கறாங்க. ஏதோ ஒரு எக்ஸாம்ல டேட்டை வச்சு, சில டேட்டை வச்சு கேட்டிருந்தாங்க, காலமுறைப்படி வரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதுவும் ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. சரியா? திருவண்ணாமலை மாவட்டம் எங்க இருக்கிறது? திருவண்ணாமலை மாவட்டம். சரி, திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை ஒன்றியம் கோவிலூர் கோவிலூர் ஊராட்சியில் உள்ள ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோவில் சீரமைப்பு பணி சீரமைப்பு பணியின் போது நூத்தி மூன்று தங்க நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? என்ன கோவில்மா? ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோவில் அமைந்துள்ள இடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை ஒன்றியத்தில் இருக்கிற கோவிலூர் ஊராட்சி. சரிங்களா? அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும் போது நூத்தி மூன்று தங்க நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இவை எந்த காலத்தை சேர்ந்தவது சொல்லி பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்து தங்க நாணயங்கள் ஆகும். கண்டிப்பா இது ஒரு முக்கியமான செய்தியில ஃபியூச்சர்ல வரும், கவனமா இருங்க. சரிங்களா? அப்போ விஜயநகர பேரரசு காலத்து தங்க நாணயங்கள் நூத்தி மூன்று நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம் கோவிலூர் ஊராட்சியில் உள்ள ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோவில். சரிங்களா? அமைந்துள்ள இடம் ஜவ்வாது மலை ஒன்றியம், எந்த மாவட்டம்? திருவண்ணாமலை. மறக்காதீங்க, ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, விட்டுறாதீங்க. சரியா? திருவண்ணாமலை சிவன், கவனமா இருங்க. அடுத்து திருவண்ணாமலையில் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும் இடங்கள். கண்டிப்பா இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, கவனமா இருங்க. சரிங்களா? அதுல மெயின் ஏரியா எதுன்னு பார்த்தா கீழ் நமண்டி. சரிங்களா? கீழ் நமண்டி நம்ம தமிழ்நாட்டில் அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும் இடங்கள் பார்க்கும்போது ஒரு ஸ்பெஷல் வீடியோ நம்ம போட்டிருந்தோம் இதுக்கு முன்னாடி ஒரு நாள். அந்த வீடியோல திருவண்ணாமலையில அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும் முக்கியமான இடம் என்னது? கீழ்நமண்டி. திருவண்ணாமலைனால எதுக்கு ஃபேமஸ்? சிவன். சரியா? சிவன் கோவில் அண்ணாமலையார் பயங்கர ஃபேமஸ். திருவண்ணாமலை சிவனிடம் கீழே மண்டிட்டு அமர்ந்து என்ன விண்ணப்பம் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க? சிவபெருமான் நமக்கு எல்லா அருளையும் நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிமா நான் வந்துட்டு ஞாபகம் சொல்லியிருந்தேன். திருவண்ணாமலை சிவனிடம் கீழே மண்டிட்டு அமர்ந்து கேட்டால் நமக்கு தேவையானதை கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சார் கீழ் நமண்டி திருவண்ணாமலை. சரிங்க. கீழ் நமண்டி தொல்லியல் களம் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வருஷத்தை மறந்துடக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் அகழாய்வு செய்யப்பட்டது. ஓகேவா? இங்கு கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருட்கள் சிந்து சமவெளி நாகரிகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இப்படியும் கேட்பாங்க. சரியா? சமீபத்தில் எங்கு நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்க கண்டெடுக்கப்பட்ட பொருட்களின் அடிப்படையில் சிந்து சமவெளி நாகரிகத்துடன் தொடர்புடையது எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கவனமா இருங்க. கீழ்நமண்டி அமைந்துள்ள மாவட்டம் திருவண்ணாமலை. சரிங்களா? அடுத்து அதே திருவண்ணாமலையில இருக்கிற இன்னொரு இடம், அது பக்கத்துல கீழ்நமண்டி பக்கத்துல இருக்க இன்னொரு இடம் மோட்டூர். சரிங்களா? தண்டாரம்பட்டு தாலுகாவில் அமைந்துள்ள இந்த இடத்தில், அந்த மோட்டூர் என்ற இடத்தில் பல தொல்பொருள் தொல்பொருள் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தாய் தெய்வத்தின் மானுடவியல் உருவம் போன்ற அரிய பொருட்கள் கிடைத்துள்ளது. இந்த மாதிரி என்ன கிடைச்சிருக்குதோ அதை கொடுத்து மேட்ச் the following. சரியா? ரைட் பேர் ராங் பேர் அப்படி கூட கேட்பாங்க, கொஞ்சம் கவனமா இருக்கும். சரியாமா? எந்த இடம்? கீழ்நமண்டிக்கு அடுத்து மோட்டூர். அடுத்ததாக ஆண்டிப்பட்டி. சரியா? ஆண்டிப்பட்டி மதுரை பக்கத்துல வரும். சரிங்களா? ஆண்டிப்பட்டி செங்கம் தாலுகாவில் உள்ள ஆண்டிப்பட்டி என்ற இடத்தில் ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஐந்து அந்த ஆண்டுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் பெருங்கற்கால வரலாற்று கால மண்பாண்டங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அந்த பொருட்கள் எது அப்படிங்கிறத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோ. சரியா? அது மாதிரி இந்த வருஷத்தை மறந்துடக்கூடாது. சரியாமா? அடுத்து மூன்றாவது முக்கியமான இடம், நான்காவது இடம் சரிங்களா? மோட்டூர், கீழ்நமண்டி, அடுத்து ஆண்டிப்பட்டி, அடுத்து படவேடு. சரிங்களா? போளூர் தாலுகாவில் உள்ள இந்த பகுதிகளும் தொல்லியல் அகழாய்வுகள் நடந்துள்ளன. குறிப்பிடத்தக்க என்ன கண்டுபிடி அப்படிங்கறத அதுல மென்ஷன் பண்ணல. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த பில்லாந்தாங்கல் அப்படின்னு சொல்றாங்க. வெம்பாக்கம் தாலுகாவில் உள்ள இந்த இடத்தில் இடைக்காலத்தை சேர்ந்த தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. சரிங்களா? அடுத்து நம்ம இப்ப பார்த்த இந்த ஜவ்வாது மலை. சரியா? கீழ் சேப்பிலி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதியில் புதிய கற்காலம் மற்றும் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் காணப்படுகின்றன. சரியா? மறுபடியும் சொல்றேன், எந்த ஆண்டு என்ன பொருள் கண்டுபிடிச்சாங்க, அது எங்க கண்டுபிடிக்கப்பட்டது மறந்துடாதீங்க. இந்த ஏரியால இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி எல்லா தெருவிலும் கேட்கறாங்க, கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்ததாக என்ன ஒரு செய்தி, இன்றைய தினத்துல செய்தியாளர் இடம்பெற்ற ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம். சரிங்களா? இந்த மீன்வளம் தொடர்பான ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்கு. எப்போ உருவாக்கப்பட்டது, ரீசெண்டா ஏன் நியூஸ்ல வந்திருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம், அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? T N J F U என்றழைக்கப்படும் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகம் சரி, அந்த மீன்வள பல்கலைக்கழகம் யார் பேர் வச்சிருக்காங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்களின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த மீன்வள பல்கலைக்கழகமானது திறக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. சரியா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக அரசு ஆட்சியில இருந்தாங்க. அதுல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் அந்த டைம்ல யாருமா? நம்ம முன்னாள் முதல் முதலமைச்சர் செல்வி ஜெய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். சரிங்களா? இந்த யூனிவர்சிட்டி திறக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. சரிங்களா? அமைந்துள்ள இடம் நாகப்பட்டினம். சரியா? நாகப்பட்டினத்துல தான் தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் இருக்குது. சரியா? மத்திய சட்ட பல்கலைக்கழகம் திருச்சியில இருக்குது. அது மாதிரி சென்ட்ரல் யூனிவர்சிட்டியா தமிழ்நாடு திருவாரூர்ல இருக்குது. அது மாதிரி இந்த யூனிவர்சிட்டியும் ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். சரிங்களா? தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் நாகப்பட்டினம் டூ தௌசண்ட் டுவெல் மறந்துடாதீங்க. சரிங்களா? நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்கள். இதனுடைய வேந்தராக யார் இருப்பாங்க? சான்சலர் யார் இருப்பாங்க? எப்பவுமே தமிழகத்தின் ஆளுநர். சரிங்களா? இன்றைய தினத்தை எதற்காக இது நியூஸ்ல வந்து அப்படின்னா, இந்த மீன்வள பல்கலைக்கழகத்தின் சரிங்களா பத்தாவது ஆண்டு இந்த பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டவர் தமிழகத்தின் தற்போதைய ஆளுநர் யாருமா? ஆர் என் ரவி அவர்கள். சரிங்களா? அதனாலதான் பெருசா போட்டோ எல்லாம் போட்டு போட்டிருந்தாங்க. இப்படி செய்தியில வரும்போது வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த என்ன பல்கலைக்கழகம் எங்க இருக்கு, எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதை மட்டும் அப்படி படிச்சு நின்ற கூடாது. போட்டி தேர்வுல ஜெயிக்கணும் அப்படின்னா பல்கலைக்கழகம்னு பார்த்துட்டோமா அப்படியே கொஞ்சம் தேடும், தேடி நோட்ல போட்டு நம்ம எழுதணும். என்னது? தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான பல்கலைக்கழகம் அன்னை தெரசா பல்கலைக்கழகம், சரியா? பாரதியார் பாரதிதாசனார், சரியா? Kamarajar university, M S university, Manonmaniam Sundaranar university, இப்படி நிறைய இருக்குல்ல. எப்ப உருவாக்கப்பட்டது, அண்ணாமலை, அண்ணா எல்லாமே கொஞ்சம் தேடி பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான. சரிமா? வாய்ப்பு கிடைக்கும் போது தேடி கண்டுபிடிங்க. எப்பவுமே தேடல் கண்டிப்பா ஒரு நல்ல ரூட்டை தான் காட்டும். சரியா? அடுத்த திட்டங்கள், சூப்பரான ரெண்டு திட்டம். சரி, அந்த மீன்வள பல்கலைக்கழகம் தொடர்பான ஒரு ரெண்டு திட்டம் கிடைச்சிருக்குது, செட்டா கிடைச்சிருக்கு, ரொம்ப நல்லது. பாருங்க, பி எம் எஸ், சரியா? P M M S Y, சரிங்களா? பிரதான் மந்திரி மத்ஸ்யா சம்பதா யோஜனா. சரியா? இந்த திட்டத்தோட பேர் தான் பாத்துக்கோங்க, ஷார்ட்டா என்ன பேர் சொல்றோம்? பி எம் எம் எஸ் ஒய் திட்டம். சரிங்களா? அறிவிக்கப்பட்டது ஜூலை ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பட்ஜெட்ல அறிவிக்கிறாங்க. முறைப்படி இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் செப்டம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்குறாங்க. சரியா? சில நேரங்கள்ல எப்ப அறிவிக்கப்பட்டது அப்படி கூட கேட்கறாங்க, தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி கேட்கறாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அப்ப அறிவிக்கப்பட்டது July five two thousand nineteen. முறைப்படி இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ண டேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டென் டுவெண்ட்டி டுவெண்ட்டி. சரியா? பத்து பத்தும் பத்தும் இருபது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டு வரை இந்த திட்டமானது ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க, இது யாருக்கு கீழே, எந்த துறைக்கு கீழே இது செயல்படும் அப்படின்னா இந்த திட்டம் மத்திய மீன்வளத்துறை, மீன்பிடி, கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம், இதற்கு கீழே தான், இந்த துறையின் கீழ் தான் இந்த P M M S Y திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. சரியா? திட்டத்தோட பேர் என்னமா? பிரதான் மந்திரி மத்ஸ்யா சம்பதா யோஜனா. சரியா? இந்தியாவில் மீன் வளத்தை பெருக்குவதற்கு மத்திய அரசால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம், கவனமா இருக்கு. சரியா? அடுத்ததாக இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம், சரியா? மத்ஸ்யா சம்பதா யோஜனா திட்டத்தின் முக்கியமான நோக்கம் இந்தியாவில் மீன் உற்பத்தி மற்றும் செயலாக்கத்தில் முதலிடத்திற்கு கொண்டு வருவதே இதோட முக்கியமான நோக்கம். இது தவிர சரி, அந்த ஃபிஷ் ப்ரொடக்ஷன், மீன் உற்பத்தி, ப்ரொடக்டிவிட்டி, அந்த மீன் உற்பத்தி திறன், உற்பத்தி திறன், தரம், தொழில்நுட்பம் மற்றும் மீன்பிடி மீன்பிடி துறையில் உள்ள உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சரியா, ஆகியவற்றை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது இந்த P M M S Y திட்டம். சரிங்களா? முதலீடு இந்த திட்டத்திற்காக இத்திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபதாயிரத்தி ஐம்பது கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த திட்டத்தின் ஒரு துணை திட்டம் இருக்கு சார். இந்த P M M S Y திட்டத்தின் ஒரு துணை திட்டம். அந்த திட்டத்தின் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா P M M K S S Y திட்டம். சரிங்களா? M K S S Y திட்டம். பொதுவா மத்திய அரசு திட்டங்களை கேங்கிற வார்த்தை வந்துச்சுனாலே கிஷான், விவசாயம், விவசாயத்துடன் தொடர்புடைய ஒரு திட்டமா இருக்கும், கவனமா இருங்க. சரிங்களா? இந்த P M M K S S Y என்ற புதிய துணை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முதல் தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? சரி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா கொஞ்சம் பார்க்கலாம். பாருங்க, P M M K S S Y திட்டம் அவருடைய விரிவாக்கம் பிரதான் மந்திரி மத்ஸ்யா கிசான் கிசான் சம்ரிதி ஷா யோஜனா. ஓகேவா? சரி, எப்ப தொடங்கி இருக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டு வரை நான்கு ஆண்டு காலத்திற்கு மத்திய துறை துணை திட்டமான இந்த பிரதான் மந்திரி மத்ஸ்யா கிசான் சம்ரிதி சகா யோஜனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த மத்திய அரசு அங்கீகாரம் கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. என்னோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னு சொல்லி பாருங்க. முக்கியமான நோக்கம் மேம்பட்ட சேவை வழங்கலுக்காக மேம்பட்ட சேவை வழங்கலுக்காக தேசிய மீன்வள டிஜிட்டல் தளத்தின் கீழ் பணி அடிப்படையிலான டிஜிட்டல் அடையாளங்களை உருவாக்குவதன் மூலம் அமைப்பு சாரா மீன்வளத்துறையை படிப்படியாக முறைப்படுத்தல். இது ஒரு முக்கியமான குறிக்கோள். சரியா? அடுத்து இரண்டாவது பாருங்க. அடுத்து இந்த மீன் விவசாயிகள், சார், அதாவது மீன் தொழில் இருக்கிறவங்க, ஓகேவா, மற்றும் நுண் மற்றும் சிறு தொழில்களுக்கு நிறுவன நிதியை அதிக அளவில் அணுக உதவுதல். ஓகேவா? அடுத்து நிதி ஆதாரங்களை அணுகுவதை எளிதாக்குதல். மீன் விவசாயிகளுக்கு, சரி, அந்த மீன் தொழிலில் இருப்பவர்களுக்கு நிதி மற்றும் நிலைத்தன்மை விருப்பங்களுடன் அதிகாரம் வழங்குதல். அடுத்து மீன் வளர்ப்புக்கான காப்பீட்டை ஊக்குவித்தல். விநியோக சங்கிலி, சரியா, விநியோக சங்கிலியில் உள்ள தர உத்தரவாதத்திற்கான கண்காணிப்பு தன்மையை ஒருங்கிணைத்தல். அதே வேளையில் அவர்களுக்கு ஏற்படும் அந்த அபாயங்களை குறைத்தல். மொத்தத்துல மீனவர்கள் நல்ல லாபத்தோடு இருக்க வேண்டும். கடன் உதவி, நிதி உதவி எல்லாமே ரொம்ப ஈஸியா கிடைக்க வேண்டும். அதற்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ரொம்ப திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்க. மீன் வளம், அதாவது ஒவ்வொரு துறைக்கும் சில திட்டங்கள் முக்கியமானது இருக்கு. சரியா? வேளாண் துறை, சரிங்களா, அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. அந்த வகையில இது வந்து மீன்வளத்துறை. அடுத்து பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்ததான், இருந்தாலும் இன்னைக்கும் நியூஸ் பேப்பர்ல பெருசா மறுபடியும் போட்டோல வந்திருக்கு. சரியா? என்ன செய்தி? பதிமூன்றாவது ஓடிஐ, ஓடிஐனா ஒன் டே, சரிங்களா, ஒன் டே இன்டர்நேஷனல், ஒரு நாள் போட்டிக்கான கிரிக்கெட் போட்டி. சரி, ஒரு டீமுக்கு ஐம்பது ஓவர் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? அந்த ஓடிஐ பதிமூன்றாவது ஓடிஐ மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சரிங்களா, நடைபெற்ற இடம், சரிங்களா, பெண்களுக்கான மகளிருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி அந்த ஒன் டே மேட்ச் நடந்தது. இறுதிப் போட்டி ஃபைனல் மேட்ச் நடந்த இடம் நவி மும்பை.
போட்டி நடைபெற்ற மைதானம், இந்த ஸ்டேடியத்துக்கு என்ன பேரு? D Y doctor D Y Patil stadium. பட்டேல்ல Patil, P A T I L. ஓகேவா? இந்தியா முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. இது வரைக்கும் இந்திய அணி டுவெண்ட்டி டுவெண்ட்டியோ ஒன் டே மேட்சோ எதுலயோ மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணதே கிடையாது. முதல் முறையா வின் பண்ணிருக்கிறாங்க. சரிங்களா? இறுதிப் போட்டியில் இந்தியாவுடன் தோல்வி அடைந்த அணி, சரியா, தென்னாப்பிரிக்கா அணி. ஓகேவா? இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமோல் மஜும்தார். சரிங்களா? இதெல்லாம் நான் அப்போ முன்னாடி படிச்சிருந்த டைம்ல கிரிக்கெட்லாம் பார்க்கும்போது, சச்சின்லாம் கிரிக்கெட்ல விளையாடும் போது அவர் பேரில் வேற ஒரு முக்கியமான ஒரு கிரிக்கெட் பிளேயரா ஒருத்தர் வருவாரு அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு சொல்லியிருந்தாங்க. யார? அந்த அமோல் மஜும்தார். ஏன்னா டொமஸ்டிக் டோர்னமெண்ட் இருக்குல்ல, நம்ம இந்தியாவுக்குள்ள விளையாடுற மேட்ச்ல பாத்தீங்கன்னா நிறைய ரன்னு அதிரடியால ஆடி நிறைய வ- வச்சிருந்தாரு. ஆனா அவருக்கு வந்துட்டு போதாத காலம், இந்தியன் டீம்ல ஒரு சரியான ஒரு இடம் கிடைக்கல. அப்போ அவரு இந்தியன் டீம்ல இடம் பெற்று படைக்க முடியாத சாதனையை இப்ப எப்படி படைச்சிருக்கிறாரு? இந்திய மகளிர் அணியின் ஹெட் கோச்சா, சார் தலைமை பயிற்சியாளர் இருந்து இந்தியன் டீமை வந்து சாம்பியன்ஷிப் வாங்கி வச்சிருக்காங்க. அதனால மறுபடியும் நியூஸ்ல வந்திருக்கிறாரு அமோல் மஜும்தார். சரி, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருங்க, எந்த வழியிலையாவது நமக்கு அதற்குரிய ஒரு ஒரு சக்சஸ் கிடைக்கும். சரிங்களா? அப்படிதான் இவருக்கு கிடைச்சிருக்கு. யாருக்குமா? அமோல் மஜும்தார். கண்டிப்பா இதுவும் முக்கியமான விஷயம் தான். ஆட்ட நாயகி விருது, சரி, இறுதி போட்டியில, சரிங்களா, சூப்பரான ஒரு கேமை கொடுத்துட்டு man of the match, man of the match, okay, man of the match, women of the match, ஓகேவா? ஆட்ட நாயகி விருதை வென்றவர் ஷஃபாலி வர்மா. சரியா? இந்தியாவோட இந்திய டீம்ல பாத்தீங்கன்னா ஷேவாக் அப்படின்னாலே அதிரடி ஆட்டக்காரன் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு ஈக்குவலா பேசப்பட்ட ஒரு இந்திய கிரிக்கெட் வீராங்கனையின் பெயர் ஷஃபாலி வர்மா. ஓகேவா? இவங்களை பத்தி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். அதாவது இப்ப சொன்னல, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருங்க, கன்சிஸ்டன்சியா இருக்கணும் அது. சரிங்களா? பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கான ஒரு வெற்றி கண்டிப்பா கிடைப்பது உறுதி. அதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு இந்த ஷஃபாலி வர்மா அவர்களை சொல்லலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிரதிகா ராவல் அப்படிங்கிறவ தான் இந்தியன் கிரிக்கெட் டீம்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா, சரிங்களா, இருந்தாங்க. செஞ்சுரிலாம் அடிச்சிருந்தாங்க நியூசிலாந்து அணிக்கு எதிராக. சரிங்களா? சூப்பரா விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய போதாத காலம் இந்த லீக் மேட்ச் முடிகிற டைம்ல கரெக்டா அவங்களுக்கு இன்ஜுரி காயம் ஏற்பட்டது. அவங்களுக்கு பதிலா யார் இருந்தா, இதுக்கு முன்னாடி பிரதிகா ராவலுக்கு முன்னாடி இந்தியன் டீம்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இருந்த ஷஃபாலி வர்மா. அவங்க வந்துட்டு இந்தியன் டீமுக்கு வந்து செலக்ட் ஆகல வேர்ல்டு கப்புக்கு. ஆனா அவங்க சோர்ந்து போகல. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உள்நாட்டு கிரிக்கெட் தொடர், வெளிநாட்டு கிரிக்கெட் தொடர்லாம் விளையாடிட்டு அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு தான் இருந்தாங்க, பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. கரெக்டா அவங்களுக்கு ஒரு காயம் ஏற்படுது, அவங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது. ஷஃபாலி வர்மா டீமுக்கு வராங்க. செமி ஃபைனல்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு பத்து ரன் என்னமோ அடிச்சாங்க. சரிங்களா? ஆனா ஃபைனல் மேட்ச்ல எண்பத்தி ஏழு ரன்னு ரெண்டு விக்கெட் எடுத்து மேன் ஆஃப் the match வாங்கியாச்சு. கிரிக்கெட் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இவங்க பேர் வந்து நிலைச்சிருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மேட்ச் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதான் சொல்றேன், நம்ம ஹார்ட் ஒர்க் வந்து போட்டித் தேர்வுல இருந்துகிட்டே இருக்கணும் வெற்றி கிடைக்கிற வரைக்கும். சரிங்களா? நடுவுல ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போச்சது, ஒரு அட்டம்ப்ட்ல கிடைக்கல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க. வந்தாச்சு ஃபீல்டுக்குள்ள வேலை வாங்குற வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஷஃபாலி வர்மா மாதிரி ஒரு சூப்பரான வெற்றியை நம்ம கொடுக்கலாம். சரியா? அடுத்து தொடர் நாயகி விருது பாருங்க, தீப்தி சர்மா. ஓகேவா? ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், ஸ்பின் பவுலர். ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங் பண்ணி செம்மையா ரன் அடிப்பாங்க. இந்த மேட்ச்ல பார்த்தோன்னா இந்த சீரீஸ்ல ஒரு மூணு பிப்டி என்னமோ அடிச்சிருந்தாங்க. நிறைய விக்கெட் எடுத்து சிறந்த ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற மாதிரி சூப்பரா ஒரு சாதனை படைச்சு இந்திய அந்த கிரிக்கெட் வீரங்க வீராங்கனையான தீப்தி சர்மா பதிமூன்றாவது மகளிர் உலகக்கோப்பை போட்டியில் தொடர் நாயகி விருதை வாங்கியிருக்கிறாங்க. தொடர் நாயகினா தொடர் முழுவதும் சிறந்த ஒரு திறமையை காட்டினவங்களுக்கு வழங்கப்படுகிறது. சரிங்களா? பேட்டிங்லயும் பவுலிங்லயும் சரி சூப்பரா சாதனை படைச்சிருக்காங்க தீப்தி சர்மா. இவங்களும் வரலாற்றுல கண்டிப்பா நிலைச்சிருப்பாங்க. சரியா? அடுத்ததாக அது இந்தியன் டீமோட கேப்டன் யார்? அவங்க மறந்துடக்கூடாது, ஹர்மன் பிரீத் கவுர். நிறைய பேர் ஹர்மன் பிரீத் சிங் போட்டுருவாங்க, ஏன்னா அவங்க பேர் அடிக்கடி வரும். ஹர்மன் பிரீத் சிங் யாரு? இந்திய ஆடவர் ஹாக்கி அணியின் கேப்டன். டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபது, பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு ஒலிம்பிக் போட்டியிலும் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி வெண்கல பதக்கத்தை வென்றது. அதுல இந்தியன் டீமோட கேப்டனாக இருந்தவர் ஹர்மன் பிரீத் சிங். இங்க நம்ம இந்திய கிரிக்கெட் அணியின் சரியா கேப்டனாக இருந்தவர் இருப்பவர் ஹர்மன் பிரீத் கவுர். மறக்காதீங்க, அது சிங், ஹர்பஜன் சிங் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. கன்ஃபியூஸா இருந்தா இவங்க வந்து கவுர், சரியா, கௌரி அப்படின்னு நினைச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாது. சரியாமா? அடுத்து பாருங்க, அடுத்த செய்தி அறிவியல் தொழில்நுட்பம் ரொம்ப முக்கியமானமா. இந்த போலீஸ் எஸ்ஐ அந்த மாதிரி எக்ஸாமுக்கும் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான முக்கியமான செய்தி பாருங்க. பாரத் போல், என்ன பேரு? பாரத், சரியா, பாரத் போல். இன்டர்போல் கேள்விப்பட்டிருப்போம்ல, இன்டர்போல், இன்டர்போல், சரியா? இன்டர்போல் என்னமா? இன்டர்போல் அப்படிங்கிறது சர்வதேச எல்லா நாடுகளும் சேர்ந்து இருக்கிற சர்வதேச காவல்துறை அமைப்புக்கு தானே பேரு இன்டர்போல். சரிங்களா? இந்த இன்டர்போல் அமைப்பு தலைமையிடம் எங்கமா இருக்குது? லியோன், பிரான்ஸ் நாட்டில் லியோன் நகரில் அமைந்துள்ளது. இந்த அமைப்பு தான் சர்வதேச காவல்துறை அமைப்பு, இன்டர்போல் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு போனஸ் கேள்விமா, இன்டர்போல் அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரிங்களா? சரி, இது வந்து இன்டர்போல் அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி பாரத் போல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்தியாவில உருவாக்கி இருக்கிறாங்க. அது உருவாக்குனது யாரு பார்த்தா C B I, Central Bureau of Investigation. சிபிஐயோட தற்போதைய டைரக்டரா இருப்பவர் பிரவீன் சூட். அகைன் என்ன ஒரு போனஸ் கேள்வி, இந்த சிபிஐ அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? எனக்கு தெரிஞ்ச பதிலா நானே சொல்லிட்டே இருந்தா நல்லா இருக்காது. சரிங்களா? நீங்களும் கொஞ்சம் தேடும் போது இந்த இடத்துல நம்ம இது தேடணும், அந்த பாயிண்டை இதுக்காக தேடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு பார்க்கும்போது ரெண்டுமே மறக்காது, ஜிகேவும் மறக்காது, கரண்ட்ல வந்த அந்த நியூஸும் மறக்காது. அதுக்கு தான் சில வேலைகளை உங்களுக்கு கொடுக்கறது. தயவுசெய்து செய்யுங்க, கண்டிப்பா இது தொடர்பா நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. சரியா? அப்போ இந்தியாவின் அந்த சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இருக்காங்களா, ஒரு கிரைம் நடந்தா விசாரிக்க வர்ற அந்த அமைப்பு தான் சிபிஐ. அந்த சிபிஐ அமைப்பினால் உருவாக்கப்பட்ட ஒரு இணையதளத்தின் பேர் தான் பாரத் போல். சரிங்களா? தொடங்கப்பட்ட நாள் பாத்துக்கோங்க, இந்த வருஷம் தான் தொடக்கத்துல தொடங்கியிருந்தாங்க. ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த இணையதளம் இதோட நோக்கம் என்னன்னு சொல்லி பாருங்க. பாரத் போலோட இணையதளம் நாடு கடந்த குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல், மனித கடத்தல், சைபர் குற்றங்கள் மற்றும் பயங்கரவாதம் போன்ற குற்றவியல் விஷயங்களில் இந்திய சட்ட அமலாக்க முகமைகளுக்கு உதவ சர்வதேச சட்ட அமலாக்க நிறுவனங்களுடன், அதாவது இன்டர்போல் மாதிரி, இன்டர்போல் மாதிரி அமைப்புகளுடன் விரைவாக தொடர்பு கொள்ள இந்த போர்ட்டல், இந்த இணையதளம் உதவுகிறது. அதாவது இந்தியாவில இருந்து ஒரு கிரைம், ஒரு குற்றங்களை செஞ்சுட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடி இருப்பாங்களா, அவங்க பத்தின எல்லா தகவல்களையும் தெரிவிப்பதற்காக பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்வ பெற்றுக்கொண்டு அவங்களை இந்தியாவுக்கு சரிங்களா நாடு கடத்தி கொண்டு வருவதற்காக, அவங்களை கண்டுபிடிச்சு இந்தியாவுக்குள்ள கொண்டு வருவதற்கு சிபிஐ அமைப்பினால் உருவாக்கப்பட்ட அந்த போர்ட்டல் இணையதளத்துக்கு என்ன பேருமா? பாரத் போல். உருவாக்கப்பட்டது ஜனவரி செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். சரியா? அடுத்ததாக செயல்பாடு என்னன்னு சொல்லி பாருங்க. இந்த பாரத் போல் எப்படி செயல்படுகிறது? இது மத்திய மற்றும் மாநில சட்ட அமலாக்க முகமைகளை இன்டர்போல், சரியா, இன்டர்போலுடன் நிகழ் நேரத்தில் இணைக்கிறது. அதாவது தகவல் பரிமாற்றம், சரிங்களா? யார் இவங்க, அது மாதிரி, அதாவது விஜய் மல்லையா அந்த நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? பொருளாதார குற்றங்கள் புரிந்தவங்க இந்தியாவுல ஏதாச்சும் வேற ஏதாவது ஒரு கிரைம் செஞ்சுட்டு வேற எங்கேயாவது தப்பிச்சு வேற நாட்டுல ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்க பற்றிய எல்லா தகவல்களையும் யார் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்? இன்டர்போல் நிறுவனத்துடன் தெரிஞ்சு கொள்ளலாம். அதற்காக சிபிஐ உருவாக்கப்பட்டதான் பாரத் போல். பாரத் போல், இன்டர்போல் மறக்காதீங்க, சரிங்களா? இதனால் சர்வதேச குற்றவாளிகளை பற்றிய தகவல்களை பெறவும் தேடல் அறிவிப்புகளை, சரி, அந்த ரெட் கார்டு நோட்டீஸ் சொல்லுங்களா, ரெட் நோட்டீஸ், பிங்க் நோட்டீஸ் நிறைய இருக்குது. இந்த ரெட் கார்டு நோட்டீஸ் அதை வெளியிடவும் விசாரணைகளை விரைவுபடுத்தவும் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, ரொம்ப முக்கியமான செய்திமா பாரத் போல், மறக்காதீங்க, சரியாமா? அடுத்ததாக ஒரு மாநாடு பாருங்க. வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரியா? முதல் முறையாக வளர்ந்து வரும் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது பாத்தீங்கன்னா டெல்லி. சரியா? டெல்லியில் இந்த மாநாடு நடைபெற்ற இடம் பாரத் மண்டபம். சரியா? இதுல ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? போனஸ் கேள்வி கேட்பது நம்முடைய ஸ்டைல், தேடி கண்டுபிடிப்பது உங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு ரூட்டா இருக்கணும், சரிங்களா? அதுதான் நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப உதவுமா. பாரத் மண்டபத்தில், சரிங்களா, பதினெட்டாவது ஜி டுவெண்டி மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? கேள்வியை பதில சொல்லுங்க பார்க்கலாம். பதினெட்டாவது ஜி டுவெண்டி மாநாடு இந்தியாவில் நடைபெற்றது. நடைபெற்ற இடம் டெல்லி பாரத் மண்டபம். அது எந்த ஆண்டு இந்த மாநாடு நடைபெற்றதுங்கிறத பதில சொல்லுங்க. முடிஞ்சா நடப்பு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த ஜி டுவெண்டி மாநாடு எந்த நாட்டில் நடைபெற்றது அதையும் சொல்லிக்கோங்க. சரி, பழசும் தெரிஞ்சுக்கணும், கரண்ட் உள்ளதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை பத்தி நம்ம முக்கிய மாநாடுகள் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. கண்டிப்பா இது உங்களால பதில் ஈஸியா சொல்ல முடியும். சரிங்களா? இந்த மாநாட்டை தொடங்கி வைத்த தற்போதைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் தனியார் துறை முதலீட்டை, சரி, பிரைவேட் செக்டார், சரியா, தனியார் துறை முதலீட்டை ஊக்குவிப்பதற்காக ஒரு லட்சம் கோடி, ஒரு கோடி இல்ல, சரியா, ஒரு கோடியே நூறு லட்சம், ஒரு லட்சம் கோடி ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புதுமை கண்டுபிடிப்பு சிறப்பு நிதியத்தை தொடங்கி வைத்துள்ளார். சரி, ஒரு சிறப்பு நிதி, ஒரு ஃபண்ட் ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்காக. அதுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை ஒரு லட்சம் கோடி. எங்கு நடைபெற்ற மாநாட்டில்? டெல்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற வளர்ந்து வரும் science and technology and innovation அந்த மாநாட்டின் போது இந்த அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறாங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரிங்களா? பாருங்க, அறிவியல் மற்றும் தொழில் நுட்பத்துறை இந்த நிதியத்தை நிர்வகிக்கும். மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையானது இந்த நிதியத்தை நிர்வகிக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இத்திட்டத்திற்கு ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆறு லட்சம் கோடி, சரி ஒரு லட்சம் கோடியை எத்தனை ஆண்டுகள் வழங்க போறாங்க? அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுமா. அது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முன்னாடி எல்லாம் அறிவியல் தொழில்நுட்பம், சரியா, ராணுவ தளவாடங்கள், சரிங்களா, இப்படி நிறைய விஷயங்கள், மோட்டார் வாகனம், இப்படி நிறைய விஷயங்கள்ல வெளிநாடுகளை நம்ம சார்ந்திருந்தோம். இன்னைக்கு நிறைய நம்ம என்ன பண்றோம், அப்புறம் மின்னணு சாதனங்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாத்துலயும் இந்தியா வெளிநாடுகளுக்கு நிறைய வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இப்போ ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம். இறக்குமதிக்கு பதிலாக நிறைய ஏற்றுமதி செஞ்சு நிறைய வருமானங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்தியன் எக்கனாமி அதனாலதான் உலக நாடுகள் எக்கனாமிக் கண்டிஷன் ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆயிருந்தா கூட நம்ம இப்போ ஓரளவுக்கு ஸ்டெடியா இருக்கிறோம் அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில நம்ம புரிந்த முக்கியமான சாதனைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரியா? அடுத்து பாருங்க, முக்கியமான ஒரு பொருளாதார செய்திமா, ரொம்ப முக்கியமானது. இந்தியன் எக்கனாமி தொடர்ப ஒரு வங்கி, என்ன வங்கின்னு சொல்லி பாருங்க, தமிழ்நாடு கிராமின் பேங்க். என்ன பேரு? தமிழ்நாடு கிராமின் பேங்க், ஷார்ட்டா டிஎன்ஜிபின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ்நாடு கிராம வங்கியானது பல்லவன் கிராம வங்கி மற்றும் பாண்டியன் கிராம வங்கி, சரியா, பல்லவன் பாண்டியன் பிபி, ஓகேவா, பொன்வேல் பாண்டியன் பிபி, அதே மாதிரி ஓகேவா, பல்லவன் கிராம வங்கி, பாண்டியன் கிராம வங்கி, ஓகேவா, ரெண்டு வங்கிகளும் முன்னாடி கிராமங்கள்ல இருந்த ஊரக பகுதியில இருந்த முக்கியமான வங்கி. அந்த ரெண்டு பேங்கையும் ஒன்னா மெர்ஜ் பண்ணி ஒரே பேங்கா ஒரே வங்கியா உருவாக்குனாங்க. அந்த வங்கியோட பேர் தான் என்னதுமா? தமிழ்நாடு கிராம வங்கி. சரிங்களா? மத்திய ஃபண்ட் பாத்தீங்கன்னா அந்த நிதியானது யாருடைய பங்களிப்பின் கீழ் இந்த வங்கி செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுவும் கேட்பாங்க. சரியா? மத்திய அரசு மாநில அரசுகளின் கூட்டான பங்களிப்புடன் இந்திய வங்கியின் நிதி உதவியுடன், எந்த வங்கிமா? இந்தியன் பேங்கோட அந்த ஃபண்ட் கான்ட்ரிபியூஷனோட இந்த வங்கியானது செயல்பட்டு வருகிறது. அப்ப யாரெல்லாம்? மத்திய அரசு மாநில அரசு பிளஸ் இந்திய வங்கியின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்பட்ட ஒரு வங்கி தமிழ்நாடு கிராம வங்கி. எந்த வங்கியை ஒன்னா மெர்ஜ் பண்ணாங்க? பாண்டியன் வங்கி மற்றும் பல்லவன் வங்கி. ஓகேவா? ஓகே. அடுத்து ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அறிவிக்கப்பட்டு, இந்த டேட் தான் முக்கியம் பாத்துக்கோங்க. ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்த டிஎன்ஜிபி வங்கி நடைமுறைக்கு வந்துள்ளது. இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம், சேலத்தில் இருக்குது. கவனமா இருங்க. இந்த தமிழ்நாடு கிராம வங்கியின் சேவைகள் எத்தனை மாவட்டங்களில் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. சரிங்களா? எத்தனை மாவட்டங்கள்? முப்பத்தி ஏழு. ஏன் முப்பத்தி ஏழு? தமிழ்நாட்டுல இப்ப எத்தனை மாவட்டங்கள் இருக்குமா? முப்பத்தி எட்டு மாவட்டங்களை கொண்டது தமிழ்நாடு. தற்போது முப்பத்தி ஏழு மாவட்டங்கள் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த மாவட்டம் மிஸ் ஆகுது? ஏன்? கொஞ்சம் யோசிங்க பார்க்கலாம். இது என்ன வங்கிமா? தமிழ்நாடு கிராம வங்கி. சரிங்களா? எத்தனை மாவட்டங்கள் இருக்கு மொத்தம் இந்த திட்டத்துல? சேவை வழங்கப்படும் பகுதி முப்பத்தி ஏழு. அப்ப ஒண்ணு எது மிஸ் ஆகுது? சென்னை. சென்னைங்கிறது மெட்ரோபாலிட்டன் சிட்டி சொல்லுவாங்கல்ல, அதிகப்படியான மக்களை கொண்ட ஒரு பெரிய பெரு நகரம். சரியா? பெரு நகரம். இந்த வங்கி எங்க செயல்படும்? கிராமங்களில். ஓகேவா? அதனாலதான் சென்னையை தவிர முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் தமிழ்நாடு கிராம வங்கியின் சேவைகள் ஈஸியா கிடைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான வங்கி, கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். மக்களே, நிறைய போனஸ் கேள்வி எனக்கு கேட்டிருக்கோம், அது ரொம்ப முக்கியமானது கேட்டிருக்கோம். தயவுசெய்து அது பதில் சொல்லுங்க. கடைசியா இதுக்கும் கண்டிப்பா பதில் சொல்லுங்க. சரிங்களா? Okay sir, எஸ்ஐஆர் என்பதன் விரிவாக்கம் என்ன? முதல் சூப்பர் சிக்ஸ் கேள்வி. அடுத்து, சமீபத்தில் தங்க காசுகள் கண்டெடுக்கப்பட்ட ஜவ்வாது மலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? அது எந்த காலத்தை சேர்ந்தது? அதையும் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மூன்றாவது கேள்வி, அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்று வரும் கீழ் நமண்டி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நான்காவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, டிஎன்ஜிபி என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு கிராம வங்கி எப்போது தொடங்கப்பட்டது? ஓகேவா? ஐந்தாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, பாரத் போல் இணையதளத்தை எந்த அமைப்பு உருவாக்கியுள்ளது? டேட்டோட சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும், எப்போ உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது. ஓகேவா? ஆறாவது சூப்பர் சிக்ஸ் கேள்வி, தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஓகேவா? அதையும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்குமா, சரிங்களா? நீங்க போட்டித் தேர்வுல சப்ஜெக்ட், ஸ்ட்ராட்டஜிக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லா விஷயங்களும் எலிமினேட் பண்றதுக்கு, டைரக்டா ஆன்சர் சொல்றதுக்கு, சரியா? கண்டிப்பா இந்த ஆப்ஷன் இருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்றதுக்கு அவ்வளவு விஷயங்கள் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் செய்திகள் கண்டிப்பா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு ரீச் ஆகும் நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.